ஆணவத்தில் ஆடிய இங்கிலாந்து அணிக்கு பயங்கர அதிர்ச்சி கொடுத்த இந்திய அணி சற்றும் எதிர்பார்க்காத பயங்கர சம்பவம் செய்த இந்திய அணி அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக தற்போது ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் இங்கிலாந்து நாட்டில் வைத்து நடைபெற்று வருகிறது இதில் முதல் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்ததை தொடர்ந்து தற்போது இரண்டாவது போட்டிக்கு முன்பாக அதற்கான வார்ம் மேட்சில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய வார்ம் மேட்சில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் நம்ம நிதிஷ் ரெட்டியின் அதிரடியால் முதல் இன்னிங்ஸில் மட்டுமே இந்திய அணி நானூற்றி எண்பத்தி இரண்டு ரன்கள் வரை குவித்திருந்தது அதிலும் இந்த முதல் இன்னிங்ஸில் நிதிஷ் ரெட்டியை தவிர மற்ற இந்திய பேட்ஸ்மேன்கள் பலரும் சொல்லும்படியாக விளையாடவில்லை சுப்மன் கில் ஜெய்ஸ்வால் கே எல் ராகுல் ரிஷப் பந்த் ஜடேஜா என நிறைய பேட்ஸ்மேன்கள் இந்த முதல் இன்னிங்ஸில் சொதப்பியிருந்தனர் நல்ல வேலையாக இந்த போட்டியில் மட்டும் நிதிஷ் இல்லை என்றால் இந்திய அணி நூற்றி இருபது ரன்களுக்குள்ளாகவே ஆல் இருக்கும் இந்த நிலையில்தான் முதல் இன்னிங்ஸில் நானூற்றி எண்பத்தி இரண்டு ரன்களை குவித்த இந்திய அணி அதன் பிறகு முதல் இன்னிங்ஸில் பந்து வீசவும் தொடங்கியது அப்போது முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய தொடங்கிய இங்கிலாந்து அணி முதல் டெஸ்ட் போட்டியில் அடைந்த வெற்றியால் இந்த மேட்சில் ஆணவத்தோடு தான் பேட்டிங் செய்தது ஏனென்றால் இந்த முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணியின் பேட்ஸ்மென்கள் விக்கெட்டை தொடர்ந்து பறிகொடுத்தாலும் நிதானமாக விளையாட நினைக்கவே இல்லை வந்தா வருது போனா போகுதுன்னு இங்கிலாந்து பேட்ஸ்மென்கள் எதிர்கொண்ட அனைத்து பந்துகளையும் அதிரடியாக விளையாடத்தான் முயற்சி செய்தனர் மேலும் இதனை லாபகமாக பயன்படுத்தி கொண்ட இந்திய அணி பவுலர்கள் சரியான லென்த்தில் பந்து வீசி இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களுக்கு அதிர்ச்சி கொடுத்தனர் ஆமாங்க இந்த போட்டியில் இங்கிலாந்து அணியை வெறும் ஐம்பத்தி ஆறு ரன்களுக்குள் பத்து விக்கெட்டுகளையும் சுருட்டி முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட் செய்திருந்தது இந்திய அணி மேலும் இந்த போட்டியில் மட்டும் இங்கிலாந்து அணி விக்கெட் விழுவதை உணர்ந்து கொஞ்சம் நிதானமாக விளையாடி இருந்தாலும் குறைந்தபட்சம் முந்நூறு ரன்களுக்கு மேல் சேர்த்திருக்கலாம் ஆனால் முதல் டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற்ற அதே ஆணவத்தோடு இந்த போட்டியில் பேட்டிங் செய்ததால்தான் வெறும் ஐம்பத்தாறு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகும் நிலைமைக்கு தள்ளப்பட்டது இங்கிலாந்து அணி அதிலும் இந்த போட்டியில் ஜாஸ்பிரீட் பும்ரா இல்லை என்றாலும் கூட பந்து வீச்சில் நம்ம முகமது சிராஜ் சிறப்பாக வீசியிருந்தார் இவர் மட்டுமே இந்த போட்டியில் ஆறு விக்கெட்டுகளை கைப்பற்றி அசத்தியிருந்தார் மேலும் இது ஒரு வார்ம் அப் மேட்சாக இருந்தாலும் கூட ஒவ்வொரு போட்டியின் வெற்றி தோல்வி என்பது அடுத்த போட்டிக்கான உத்வேகத்தை ஏற்படுத்தும் ஆகவே அதன் அடிப்படையில் பார்த்தால் இந்த முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி சிறப்பாக விளையாடியது என்பது தொடங்க இருக்கும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணிக்கு பாசிட்டிவான மனநிலையை உண்டாக்கும் அதே போல இரண்டாவது டெஸ்டில் ஆடும் லெவனில் கண்டிப்பாக நிதிஷ் ரெட்டியும் இடம்பெறுவார் என்ற தகவலும் அதிகாரப்பூர்வமாக வெளியாகியிருக்கிறது ஆகையால் கண்டிப்பாக இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பும்ரா இல்லை என்றாலும் கூட இந்திய அணி வெற்றி பெறுவதற்கான பிரகாசமான வாய்ப்புகள் இப்போதே தெரிகிறது சரி நீங்கள் சொல்லுங்கள் இந்திய அணியின் இந்த முதல் இன்னிங்ஸின் பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்